Beetroot ஐ எப்படி வந்து டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிட்றது அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேருக்கு அந்த Beetroot இனிப்புனால பிடிக்காது. அதனால் அதை எப்படி வந்து சாதத்தோடு சாப்பிட்ற மாதிரி சமைக்கலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு Beetroot ஐ பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு அளவாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பும் போட்டு ஒரு ப்ரெஷர் பேனில் போட்டு ஒரு 3 இல்லை 4 விசிலுக்கு நீங்கள் வேக வச்சிங்கன்னா அது வெந்து நல்லா சாஃப்டாயிரும். இல்லைன்னா ரொம்ப நேரம் வேக வைக்கிற மாதிரி இருக்கும். வெந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, ஜீரகம், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இந்த வெந்த Beetroot நம்ம அளவாக தண்ணி விட்டுருக்கிறதுனால அதில் ரொம்ப தண்ணி இருக்காது. தண்ணியை இருத்துட்டிங்கன்னா அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். அதனால தண்ணியை இருக்காத அளவுக்கு அளவாக தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு அதை வந்து அடுப்பில் கொஞ்சம் கிண்டுங்க. இப்போ இந்த Beetroot ஒரு வேளை குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க Beetroot ஓ கேரட்டோ சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த Beetroot ஐ இந்த மாதிரி செஞ்சுட்டு இதில் ஒரு முட்டை போட்டு கிண்டி நீங்கள் குழந்தைங்களுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு கொடுத்து விடலாம். கேபேஜையும் அந்த மாதிரி செய்யலாம். கேரட், கேபேஜு, Beetroot எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு முட்டை போட்டு கிண்டி கொடுக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தான் தண்ணி இருக்கும், அதில் நல்லா ஈஸியாக வற்றிரும். அதில் இந்த தேங்காவை நல்லா கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிண்டி விட்டுருங்க. அப்போ இந்த மிளகுத்தூளோட ஃப்ளேவர் வந்து அதில் அப்படியே இருக்கும். வீட்டில் சூடாக நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னாக்கா அப்போவே செஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஒருவேளை லஞ்சுக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கூட இந்த மிளகு ஃப்ளேவர் அதில் இருக்கும், நல்லாயிருக்கும். அது சாம்பார் கூட அல்லது புளிக்குழம்பு கூட எல்லாத்துக்கூடையும் இந்த Beetroot வச்சு சாப்பிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.